சாமியாடிகள் யாருக்கு கட்டுப்படுவாங்க? சாமியை சுமக்கிற தேகம், சாமியை உணர்ற தேகம் யாருக்கு கட்டுப்படும்? அது எதுக்கு சமம்னா அந்த சாமிக்கு சமம். எந்த ஒரு மனுஷன் மேல சாமி பரிபூரணமா வந்து நிக்குதோ அந்த மனுஷன் அந்த தெய்வத்தோட நிலை என்ன, அந்த தெய்வம் எதற்கு சம்மதிக்கும், எதுக்கு கட்டுப்படுங்கிற அது எல்லாமே அந்த மனித தேகத்துக்கும் பொருந்தும். அதுதான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமியாடி யாருக்கு கட்டுப்படுவாங்க அப்படின்னா, முதல் விஷயம் சத்தியத்துக்கு, உண்மைக்கு, நீதிக்கு, நேர்மைக்கு, சத்தியமான மக்களுக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், புதுசா ஒன்றும் இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை, ஒரு சில நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட எடுத்து சொல்லத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. ஏன் சாமியாடியோட குணம் அது பிறப்புல இருந்தே இருக்கா, அல்லது அது அவர்களுடைய அந்த இயல்பா, இல்லை அந்த சாமி வந்ததுக்கப்புறம் அவர்களுடைய குணம் மாறுச்சா அப்படிங்கிறத இந்த பதிவு தெளிவுபடுத்தும். ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அந்த சாமி பரிபூரணமா அவர் உடல்ல வந்ததுக்கு அப்புறம் அடுத்து வர்ற காலகட்டங்கள் வேறு திசையை நோக்கி பயணிக்கும். அவருடைய சிந்தனை, அவருடைய எண்ணம், அவருடைய செயல், அவருடைய உடல், அவருடைய பக்தி, அவருடைய கட்டுப்பாடு எல்லாமே வேறு திசையை நோக்கி பயணிக்கும். சரி, யாருக்கு கட்டுப்படுவாங்க அப்படின்னா அன்பான பெருமக்களுக்கு, பண்பான பாசமான பெருமக்களுக்கு, மற்ற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு, உண்மையான விஷயங்களுக்கு காலத்துக்கும் துணை நிற்பாங்க. ஒரு சில எல்லைகளில், ஒரு எல்லையில ஒரு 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 குலசாமி, இருபத்தோரு தெய்வம் கொண்ட குலசாமி. அந்த எல்லையில இருபத்தோரு தெய்வம் இருக்கு. அந்த இடத்துல தலைமை தெய்வமா அந்த தாய் அங்காள ஈஸ்வரி இருக்கு. அந்த தலைமை தெய்வத்துக்கு காவல் தெய்வமா அந்த இடத்துல முத்தையா இருக்காரு. அப்ப அந்த முத்தையா பரிபூரணமா ஒரு சாமியாடி மேல வருது. சாமியாடி மேல அந்த வந்ததுக்கு அப்புறம் அந்த சாமியாடி, அந்த முத்தையா சாமியாடி என்ன பண்றாரு, சரியா நீதியா நெருப்பா நிக்கிறாரு. அப்ப அங்க இருக்கிற அந்த உள்ள இருக்க அங்காளி பங்காளிகளுக்கெல்லாம் அது ஒரு பெரிய ஒரு ஆபத்தா இருக்கு. நீங்க செய்யறது இது தவறு, இது தவறான செயல், எல்லைக்கு பாதிப்பை உண்டாக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்துக்களை முன்வைக்கிறார். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவர்கள் செய்யற பெரிய தப்பு என்ன அப்படின்னா, சாமி வந்த சாமியை மதிக்காம அவர் சாமியாடிங்கிறத மறந்து அவருக்கு ஒரு சில தடைகளை விதிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, அவர் வர்றாரு, அவர் வந்து சாமியை கும்பிடுறாரு அப்படின்னா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் வந்து சாமி கும்பிட்டு அந்த மாலை கீழே எல்லாத்தையும் அள்ளி அப்படியே தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு மறுபடியும் புதுசாக அவங்க அந்த இடத்துல சாமியை கும்பிடுறாங்க. அந்த சாமிக்கு கோபம் வருது. என் பிள்ளை நீதியா உண்மையா நெருப்பா நிற்கிறான், என் பிள்ளைக்கு சரியான அங்கீகாரம், அதிகாரம், முன்னுரிமை இந்த இடத்துல கிடைக்கல அப்படின்னு அந்த சாமி கோவம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த செயல் செஞ்சாங்கல்ல, அந்த செயல் செஞ்சவங்களுடைய அதிகாரங்கள் அந்த இடத்துல பறிக்கப்படுது. அந்த இடத்துல ஒரு பூசாரி இருக்காரு. அந்த பூசாரி என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த செயலை செய்ய செய்ய ஒரு தடவை மன்னிச்சிருச்சு, ரெண்டு தடவை மன்னிச்சிருச்சு, மூணாவது தடவை மன்னிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல அந்த பூசாரியே அந்த இடத்துல அவருடைய பணியை செய்ய முடியாம ஒரு முடக்குவாதத்துல அவர் சிக்கி அந்த இடத்துல மீள்றாரு. அந்த இடத்துல அந்த சாமியாடி அப்ப கூட அவர் சாமியாடிக்கு தெரிய வருது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. தெரிஞ்ச உடனே அவர் என்ன சொல்றாரு, என் சாமிக்கு தெரிஞ்சா போதுமப்பா, அந்த முத்தையனுக்கு தெரிஞ்சா போதும், நான் கொண்ட அன்பு, நான் கொண்ட பக்தி, நான் எந்த அளவு உண்மையா இருந்திருக்கேன் அப்படிங்கிறது அந்த சாமிக்கு, அந்த தாய் அங்காள ஈஸ்வரிக்கு, அங்க இருக்கிற இருபத்தோரு தெய்வங்களுக்கு தெரிஞ்சா போதும். மனுஷன் கொண்ட எண்ணம் அது, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு என்ன பண்றாரு, அவருடைய அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்துக்கு தான் அந்த சாமி அவர் மேல பரிபூரணமா வருது. அப்ப அந்த சாமியாடிகள் யாருக்கு கட்டுப்படுவாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த சாமிக்கும் அதே சமயம் அந்த எல்லைக்கும் கட்டுப்படுவாங்க. மனுஷன் செய்கிற அந்த தவறுகளுக்கு துணை நிற்க மாட்டாங்க, கட்டுப்பட மாட்டாங்கிறதுக்காக இந்த உண்மையான நிகழ்வை சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, வேற என்ன சாமியாடி வேற யாருக்கு கட்டுப்படுவாங்க அப்படின்னா, அச்சப்பட மாட்டாங்க, அதே சமயம் பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க, மதி மயங்க மாட்டாங்க, உறவுகளுக்குள்ள சிக்கி தவிக்க மாட்டாங்க. யாரு செஞ்சாலும் தப்பு தப்பு தானப்பா, கட்டிய மனைவி பெத்த புள்ள செஞ்சாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு நிக்கிற அந்த குணம் இருக்குல்ல, அந்த குணம் காலத்துக்கு இருக்கும். அந்த சாமி விலகுற வரைக்கும் அவங்ககிட்ட இருக்கும். அப்ப தவறு செய்யற மக்களுக்கு அவர்கள் கட்டுப்பட மாட்டாங்க, தீய செயல்கள்ல அவங்க ஈடுபட மாட்டாங்க, தீய செயல்களுக்கு அவங்க துணை நிற்க மாட்டாங்க. உண்மையான தெய்வங்களோட சுமந்து நிற்கிற அந்த பெருமக்களுக்கு துணை நிற்பாங்க. ஒரு எல்லையில இதே மாதிரி ஒரு சாமியாடி இருக்காரு. ஒரு அம்மா மேல சாமி வருது, அங்க இருக்கிறவங்களாம் அவன் மேல சாமி வரல அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவை ஏத்துக்கல. அந்த அம்மா மேல சாமி வந்தது இவரு இவர் மேல இருக்கிற சாமி உணர்ந்துருச்சு. சபையை கூட்டுறாரு, இந்த அம்மா மேல சாமி வரலைங்கன்னு வரல அப்படின்னு நீங்க எதை வச்சு நீங்க முடிவு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சபையை கூட்டுறாரு. அப்ப இடத்துல அந்த இடத்துல அவங்க சொல்ற பதில் அந்த இடத்துல ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அப்ப அவர் ஒரு பதில் சொல்றாரு, இந்த அம்மா மேல சாமி வந்துச்சுன்னு நான் நிரூபணம் செய்யவா? இந்த அம்மா மேல சாமி வந்ததுக்கு சான்றா இங்க மூணு உத்தரவு கிடைச்சிச்சு, அதை நீங்க கவனிச்சீங்களா? இந்த அம்மா மேல சாமி வந்ததுக்கு சான்றா எல்லையில கேட்ட சவணம், எல்லைக்கு வந்த வாகனம், குழந்தையோட முகத்துல கிடைச்ச மகிழ்ச்சி எனக்கு தெரிஞ்சு உங்க யாருக்குமே தெரியலையா? தெய்வம் பரிபூர்ணம் அந்த அம்மா மேல நிக்குது அப்படிங்கிற மாதிரி ஓங்கி அடிச்சு அந்த அம்மாவுக்கு கூட துணை துணை நிற்கிறார். சாமியாடிகள் அப்படித்தான்.
சாதி மதம் பேதம் இனம் பார்த்து ஏழை பணக்காரங்கிற வித்தியாசங்களை கலந்து எல்லாத்தையும் சரி சமமா பார்க்குற அந்த குணம் அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு இருக்கு. அதுக்கு தான் அவங்க கட்டுப்படுவாங்க. சரி, இன்னொரு சாமியாடி இருக்காரு. சாமி எந்த சாமி அவர் மேல பரிபூர்ணமா வருமோ அந்த சாமி அப்ப அவர் வரல. அவர் எதிர்பார்த்த சாமி அவர் மேல வரல. அவர் என்ன பண்றாரு, கோவப்படுறாரு. சாமி என் மேல வரல அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாரு, ஒரு தவறான ஒரு செய்யக்கூடாத செயல் அந்த இடத்துல ஈடுபடுறாரு. அந்த செஞ்ச செயல் ஈடுபட்டதுனால அந்த சாமி அவர் மேல கோவிச்சு தனியா நின்னுக்குச்சு. அவர் அப்புறம் அப்புறம் அந்த சாமியும் உணர முடியல, அந்த சாமி யாருக்கிட்டையும் வரல. அப்ப அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சாமியாடி செய்த அந்த செயலால அந்த எல்லையில மன கசப்பு உருவானது மட்டும் இல்லாம அந்த சாமிக்கு உரிய கிடைக்க வேண்டிய அந்த முக்கியத்துவம் அந்த இடத்துல கிடைக்காம போயிருச்சு. அது போன்ற தவறுகளை சாமியாடிகள் செய்யக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். நாம சாதாரண மனுஷன், ஆனா தெய்வங்கிறது அப்படி இல்லை. இன்னைக்கு நடக்கிறதுல இருந்து இனி வர்ற காலங்கள் எல்லா காலங்கள்லையும் நடக்கிறத கணிச்சு தான் அடுத்த நகர்வு அந்த சாமி எடுத்து வைக்கும், அடுத்த அடி அந்த சாமி எடுத்து வைக்கும். அப்ப என் மேல ஒரு சாமி இருக்கு அப்படின்னா நான் யாருக்கு கட்டுப்படு, யார் சொல்லு கட்டுப்படுவேன் அப்படின்னா என் சாமி சொல்ற சொல்லுக்கு நான் கட்டுப்படுவேன். அதே சமயம் அந்த எல்லையில இருக்க எல்லா தெய்வங்களோட உரிமைகளுக்கு நான் கூட நிற்பேன், மக்களுக்கு கூட நிற்பேன், அந்த எல்லையோட வளர்ச்சிக்கு நான் கூட நிற்பேன். அந்த எல்லைக்கு வர்ற மக்க குறைன்னு வந்து நிற்கிற மக்களுக்கு குறைய தீர்க்கிறதுக்கு உண்டான அனைத்து வழிவகைகளையும் நான் செய்து கொடுப்பேன். அப்ப சாமியாடி அப்படின்னா ஏன் ஒருத்தர் மேல சாமி வந்துச்சுன்னா அந்த சாமிக்கு கொடுக்குற அதே மாத நிகரான மரியாதையை அந்த சாமியாடிக்கு செய்யணும், செலுத்தணும். ஆனா நம்ம அந்த காலங்களில் அப்படி செய்ய மாட்டோம். அது செய்யாதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எந்த ஒரு பயனும் நமக்கு கிடைக்காம போயிடும். உண்மையான தெய்வம் வருது அப்படின்னா அந்த தெய்வத்தை நாம உதாசீனப்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த தெய்வத்தால கிடைக்க போற நல்லது அந்த இடத்துல கிடைக்காம போயிடும். அதனால யாருக்கு மன கஷ்டம் ஒரு சில பேருக்கு இருக்கலாம், அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி ஒரு மக்களுக்கு இருக்கலாம். ஆனா அவர்களுக்கு எந்த ஒரு சேதாரம் ஆகாது. ஆனா அந்த இடத்துல சேதாரம் ஆகிறது யாருக்கு நன்மை கிடைக்கணுமோ பலன் கிடைக்கணுமோ அவர்களுக்கு கிடைக்காம போயிடும். அப்ப சாமியாடிகள் அன்றைய காலங்கள்ல இருந்து இப்ப வரைக்கும் எப்படி போற்றப்பட்டார்கள், ஆனா இன்றைய காலங்களில் எப்படி போற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நாம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த சாமியாடி வீட்டுக்கு வர்றாரு அப்படின்னா அங்கமெல்லாம் பதறும். ஐயோ வீடு சுத்தமா இருக்கா, சாமியாடி வந்துட்டாரு, நாம இப்படி இருக்கமே அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியாடிக்கு உண்டான சகல மரியாதைகளை அந்த இடத்துல அந்த அன்றைய காலங்களில் செய்வாங்க. ஆனா இப்ப முன்னுக்க விட்டு பின்னுக்க, பின்னுக்க விட்டு முன்னுக்குங்கிற மாதிரி ஆயிரம் சொற்களை கற்களா எரிஞ்சே அந்த இடத்துல ஒரு சில குழப்பங்களை உருவாகிற ஒரு சில இடங்களும் இந்த அங்கங்க இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப நம்மளை காக்கிற சாமி யார் மேல வருது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. சாமி வருதா, உண்மையா வருதா, சாமி வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன நடக்குது, எது மாதிரியான வழி நடத்துது, எது மாதிரியான நமக்கு நன்மை கிடைக்குது, நாம எப்படி பாதுகாப்பா இருக்கோம், எல்லையில் இருக்க தெய்வங்களுக்கு எப்படி வெளிச்சம் பிறந்திருக்கு, எல்லையில இருக்க சாமி எந்தெந்த சாமியெல்லாம் இந்த சாமி வந்த உடனே அந்த சாமிகளை நாம உணர முடியுது, எப்படி அந்த தெய்வ சக்தியை நாம வளப்படுத்தணும், மேம மேம்படுத்தணும், தெய்வத்துக்கு தேவையானது எப்படி நாம சரிவர கொடுக்கணுங்கிற அந்த ஒரு முக்கியமான பணியில தான் அந்த மக்கள் ஈடுபடணுமே தவிர தன்னுடைய சொந்த தனி மனித விருப்புகளை காட்டுறதுனால நமக்குத்தான் சேதாரம் அதிகமாகும். அப்ப இந்த பதிவுல சாமியாடிகள் யாருக்கு கட்டுப்படுவாங்க அப்படின்னா, இந்த தீய வினைகள் செய்யும் ஒரு சில மாந்திரிக தாந்திரிகவாதிகள்லாம் அவர்கள் கட்டுப்பட மாட்டாங்க. அவர்களால் அந்த சாமியும் அந்த சாமியை சுமக்கிற சாமியாடியும் அசைச்சிட முடியாது. அவர்களை அடையாளம் காட்டுறதே அந்த சாமியாடியா இருக்கும். ஒரு எல்லையில இதே மாதிரி ஒரு சாமி ஒரு சாமியாடி பரிபூரணமா இருக்கார். அப்ப அந்த எல்லையில தீய எண்ணம் கொண்ட தவறான நோக்கத்தோட ஒரு மருளாடி உள்ள வர்றார். உள்ள வந்த உடனே ஒரு மேல பரிபூரணமா சாமி வந்து, இங்க நடக்கிறது இந்த எல்லைக்கு ஏத்துக்காத ஒண்ணு, இதை நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த சாமியாடி பரிபூரணமா உடல்ல அருள்மயத்தோட அந்த இடத்துல அவரு எதிர்த்து நிற்கிறார். எதிர்த்து நின்னகனா அடுத்து அடுத்து வர்ற காலகட்டங்கள்ல அது மாதிரி அந்த எல்லையில அந்த மருளாடிகள் தவறான நோக்கத்துடன் ஏறுற மருளாடிகள் அச்சப்பட்டு அந்த இடத்துல ஒதுங்கி விலகுறாங்க. அப்ப சாமியாடிகள் இது போன்ற செயல்களுக்கு செயல்களை அனுமதிக்காது, அதுக்கு கட்டுப்படாதுங்கிறதுக்காக இந்த நிகழ்வை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதனால ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்க மேல இருக்கிற சாமி உங்களை இயக்குதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. உங்களுக்கு மேற்பட்ட அப்பாற்பட்ட சக்தி. அந்த சக்தி என்ன சொல்லுதோ அதுபடிதான் நாம பயணிக்க முடியும். நாம என்னதான் நினைச்சாலும், நாம எப்படித்தான் தவறான வழியில போனாலும் நம்மளை ஒரு சுருட்டு சுருட்டி கொண்டு வந்து நம்மளை முன்னாடி அழகா நிப்பாட்டி விட்டுறோம். நாம வெறும் களிமண்ணா இருந்தாலும் நம்மளை அழகான ஒரு திருவுருவ சிலையா மாத்தி இந்த உலகத்திற்கு அதனுடைய நம்மளுடைய உருவத்தை காட்டி விட்டுறோம். அப்பேற்பட்ட அந்த தெய்வ சக்தியை சுமக்கிற அந்த சாமியாடி பெருமக்கள் காலத்துக்கு நீதியா, உண்மையா, நெருப்பா, உண்மையான மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு தெய்வ சக்தியை மேம்படுத்த தெய்வ சக்திக்கு உதாரணமாக இந்த உலகத்துல எடுத்து விளங்கணுமே தவிர பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு தனி மனித சொந்தங்களுக்குள்ள சுருங்கி கட்டுப்பட்டு ஒரு மூலையில அடங்கிடக்கூடாது. உங்க மேல வர்ற சாமி உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அந்த சாமியோட அந்த அடையாளத்தை நீங்க இந்த உலகத்துக்கு அதிகமா அதனுடைய சக்தியை விரிவுபடுத்துற, மேன்மைப்படுத்துற ஆகச்சிறந்த பொறுப்பு உங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். உங்களால நாலு குடும்பம், நாற்பது குடும்பம், நானூறு குடும்பம் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு கிடைக்கிற சக்திகளால பல நோய்களும் பல வினைகளும் பல தீய வினைகளையும் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத அர்த்தம். அதனால அந்த சாமியாடி பெருமக்கள் மேன்மையான போற்றக்கூடிய பெருமக்களா இருப்பாங்க. இது மாதிரியான விஷயங்களுக்கு கட்டுப்படுவாங்க, இது மாதிரியான விஷயங்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. எதுக்கு அச்சப்படுவாங்க, எதுக்கு விலகி நிற்பாங்க, அதே சமயம் எதுக்கு மனம் உடைஞ்சு நிற்பாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, அது உங்க மேல வர்ற சாமியோட குணம்.
அன்புக்கும் பண்புக்கும் பாசத்தை காட்டி கூட அந்த சாமியை நீங்க ஏமாத்திரலாம். ஆனா ஒருபோதும் அதிகாரத்தையும் தீய வினைகளையும் தீய சக்திகளையும் நீங்க எதிர்த்து அந்த சாமியை நீங்க ஏமாத்திர முடியாது. நீங்க செய்யறதெல்லாம் ஒரு காலம் வரையும் மன்னிச்சு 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 போனாலும் ஒரு காலம் வரும்போது உங்களுக்கு கொடுக்குற அந்த தண்டனையிலிருந்து நீங்க மீண்டு வர முடியாது. சாமியாடி பெருமக்கள் போற்றப்படணும். இன்றைய காலங்களில் தெய்வத்தை மனுஷன் மேல உணர்றதேங்கிறது மிக அற்புதமான ஒரு அழகான விஷயம். அது நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நாம நாம அதை பொத்தி பொத்தி அதை பொக்கிஷமா அடகாக்கணும்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கும் சாமியாடி பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.